அண்மை செய்தி. சென்னையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி இல்லத்திற்கு மூன்றாவது முறையாக மர்ம நபர்கள் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. மின்னஞ்சல் மூலமாக வந்த மிரட்டலை அடுத்து ஈபிஎஸ் இல்லத்தில் தற்பொழுது போலீசார் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராகவேந்தர், கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
வணக்கம். அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி வீட்டுக்கு வெடிகுண்டு இருப்பதாக மின்னஞ்சல் மூலமாக ஒரு ஒரு மிரட்டலாக வந்திருக்கிறது. இதனையடுத்து கிரீன்வே சாலையில் இருக்கக்கூடிய அதிமுக பொதுச் செயலாளர் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி வீட்டிற்கு போலீசார் சோதனை வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் மோப்பநாய் சதவீதத்தோடு வந்து இந்த சோதனையானது நடத்தப்பட்டது. தற்போது இந்த சோதனையில் எதுவும் இல்லை என்றாலும் இது மூன்றாவது முறையாக இந்த வெடிகுண்டு மிரட்டலானது வந்திருக்கிறது. இதனையடுத்து இது போன்று ஏற்கனவே அதாவது உயர்நீதிமன்றத்திற்கும் இதே போன்ற இதே மெயில் மெயில் ஐடி மூலமாக வெடிகுண்டு மிரட்டல் வந்ததை அடுத்து தற்போது இவருக்கும் அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கும் இது போன்று அவரது வீட்டிற்கு வெடிகுண்டு மிரட்டலானது வந்திருக்கிறது. பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. எனினும் இது தொடர்பாக அபிராமபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து அதாவது யார் என்பது குறித்து விசாரணையானது நடத்தி வருவதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.